நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜியான வீடியோக்கள், திருமண பொருத்தம், பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, நீச்ச கிரகம் வேலை செய்யும் காலம், நீச்ச கிரகம் பலன் தரும் காலம் எப்பொழுது அப்படிங்கிறத ஒவ்வொரு கிரகத்தினுடைய அமைப்பிலையும் நம்ம முழுமையாக பார்க்க போறோங்க. முதல்ல அதாவது நீச்ச ஒரு கிரகம் நீச்சமாயிட்டாலே ஒண்ணு அது பலன் தராது, அது வந்து செயலிழந்துருச்சு அப்படிங்கிற அமைப்பை நம்ம எடுக்கலாமா அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோங்க. அந்த மாதிரி அமைப்பை நம்ம எடுக்க முடியாதுங்க. அதனுடைய மற்ற பலம் எப்படி இருக்கு? நீச்சமானாலும் அது நீச்ச பங்கம் அடைந்திருக்கின்றா, நீச்ச கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா, நீச்ச கிரகம் சந்திர அதியோகத்தில் இருக்கின்றதா, நீச்ச கிரகம் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றதா, இது போன்ற நிறைய விஷயங்களை நம்ம சீர்தூக்கி பார்க்கணுங்க. இப்ப நம்ம பார்க்கிறது இந்த ஒரு உதாரணத்திற்கு சூரியன் நீச்சம். சூரியன் இந்த இடத்துல நீச்சமா இருக்காரு. சூரியன் நீச்சமாயிட்டார். சூரியனுடைய தசை நடைமுறை வரப்போகுது. அவர் வந்து சிம்ம லக்னத்திலே பிறந்திருக்கட்டும், ஏன்னா லக்னாதிபதியே நீச்சமாயிருக்காரு அப்படிங்கிற பாயிண்ட். அப்ப இந்த இடத்துல சூரியன் நீச்சமாயிருக்காரு. ஆனால் இந்த சூரியனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் அந்த இடத்திலே ஆட்சியாகி சூரியனோடு நெருங்கி இணைந்திருக்கின்றார் அப்படின்னா இந்த இடத்துல சூரிய திசை அற்புதமான திசையாக இருக்கும். இந்த சூரியனை ஒரு குரு பார்க்கின்றார். அப்ப இந்த இடத்துல நீச்ச கிரகத்தோட தசை என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சூரியனை ஒரு குருவினுடைய பார்வையிலே வருகின்றார். கண்டிப்பாக இந்த நீச்ச சூரியனுடைய தசை அற்புதமான தசையாக இருக்கும். நீச்சனுக்கு வீடு கொடுத்த வீடு கொடுத்த சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார். கண்டிப்பாக இந்த சூரிய தசை நல்ல தசையாகவே இருக்கும். அப்ப நீச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு பல்வேறு விதிவிலக்குகள் இருக்கின்றன. அப்ப நீச்சம் பெற்றிருந்தாலும் அந்த கிரகம் சுபத்துவம் அடையும் போது கண்டிப்பாக அது நல்ல பலன்களை வழங்கும் அப்படி சொல்லலாம். அப்ப சூரியன் நீச்சமாயிட்டாருங்கிற எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கடுத்து பார்க்கும்போது சந்திரன். சந்திரன் எங்க நீச்சமாவாரு அப்படின்னு பாருங்க. சந்திரன் வந்து நீச்சமாகக்கூடிய அமைப்புங்கிறது விருச்சக ராசியில். அப்ப இந்த இடத்துல விருச்சக ராசியில சந்திரன் நீச்சமாயிருக்கார். ஆனா நீச்சம் பெற்ற கிரகம் முழுமையாக வலுவை இழந்தா இழந்தாதான் அது வந்து இப்ப இதே சூரியன் வந்து இந்த நீச்சமா இருக்குன்னு சொல்றோமோ, அவர் பாவத்துவம் அடைந்து விட்டார், அவர் ராகுவோடு கேதுவோடு நெருங்கக்கூடிய கிரகணப்பட்டு விட்டார். அது போன்ற அமைப்புல தான் அது கெடுபலனை தரும்.
அவ்வாறு இல்லாத பட்சத்துல நீச்சம் பெற்ற கிரகம் மற்ற வழிகளில் ஏதேனும் பலமா இருக்கா அப்படிங்கிறத நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இந்த இடத்துல சந்திரன் நீச்சமானாலும் இந்த சந்திரனே பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துல நீச்ச சந்திரன் என்று சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஒளித்தன்மையோடு அந்த கிரகத்தை பார்க்க வேண்டும். சந்திரன் இங்கே ஒளிநிலையில் இருக்கின்றார், நேர் எதிராக சூரியன் இருக்கின்றார். அப்ப பௌர்ணமி சந்திரனாக இருக்கக்கூடிய இந்த சந்திரனுடைய தசை அற்புதமான தசையாக, யோகமான தசையாக இருக்கும். அல்லது சந்திரனை குரு பார்க்கின்றார், ஒரு குருவின் பார்வை இல்ல சார், அவர் அம்மாசுரா சார் பிறந்திருக்காரு, ஒளி இழந்த நிலைதான் சார், ஆனா குருவின் பார்வையானது கிடைக்கின்றது. ஒரு குரு ஒரு ஒரு இந்த இடத்திலே ஆட்சி பெற்ற மீனத்தில் ஆட்சி பெற்ற குரு பார்க்கின்றார், கண்டிப்பாக சந்திர திசை நல்ல திசையாக இருக்கும். ஒரு உச்ச குருடைய பார்வையிலே இருக்கின்றார், கண்டிப்பாக நல்ல திசையாக இருக்கும். அப்ப நீங்க நீச்சம் பெற்றிருந்தால் மட்டுமே நீங்க எடுக்க முடியாது. நீச்சம் பெற்ற கிரகம் மற்ற வழிகளில் சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா என்ற அமைப்பையும் நம்ம சீர்தூக்கி பார்க்கலாம். ஆனா எந்த விதமான குருவினுடைய பார்வை இல்லை சார், ஆனா இந்த சந்திரனை வளபிறை சந்திரனாக இருக்கின்றார், அப்படி என்றால் சந்திரசை நன்றாகவே இருக்கும். அந்த சந்திரன் கேதுவோட கூடி சனியோட பார்வையில ராகுவோட கிரகணப்பட்டு இது போன்ற அமைப்புல அவர் இருக்காரா, கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த சந்திரனுடைய திசை உண்மையிலேயே நீச்ச சந்திரனுடைய திசை சரியில்லாத திசையாக தான் இருக்கும். சுபத்துவம் அடையும் போது நிச்சயமாக அந்த திசை நல்ல திசையாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதுக்கு அடுத்தது நம்ம செவ்வாயை பார்க்கிறோம். செவ்வாய் எங்க நீச்சமாவாரு அப்படின்னா கடக வீட்டிலே செவ்வாய் நீச்சமாவார். செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் இங்கே உச்சம், செவ்வாய் திசை நன்றாக இருக்கும். செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சம் பெற்றிருக்கின்றார். இந்த செவ்வாய் ஒரு குருவின் பார்வையிலே இருக்கின்றார், சுபத்துவமாக இருக்கின்றார் என்ற அமைப்புல நீச்சம் பெற்ற செவ்வாக இருந்தாலும் கூட இந்த தசை என்பது நிச்சயமாக ஒரு யோகமான திசையாக இருக்கும். எந்த விதமான சுபத்துவ தொடர்பு இல்லாம இருந்தாலும் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சம், வீடு கொடுத்த வலுவாக இருக்கிறனால நீச்ச பங்கம் என்ற அடிப்படையில் இந்த செவ்வாய் திசை நன்றாகவே இருக்கும். அப்ப நீச்சம் பெற்றிருக்குன்னு மட்டும் நீங்க எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, சுபத்துவம் அடைந்திருக்கா அப்படிங்கிறத நீங்க பாருங்க. அதற்கு அடுத்தது நீங்க நம்ம குரு எடுத்துப்போம். குருவை பொறுத்த வரைக்கும் குரு எங்க நீச்சமாவாரு அப்படின்னா இந்த இடத்துல குரு நீச்சமாவார். அப்ப குரு வந்து நீச்சமாவது மகர வீட்டிலே. அப்ப நீச்சம் பெற்ற குரு பகவானோட திசை நன்றாக இருக்காதா என்றால் குருவுக்கு வீடு கொடுத்த சனி இங்கே உச்சம். ஆனா இந்த இடத்துல சனி ஆட்சியா இருந்தாருன்னா சனியை சுபத்துவப்படுத்தி தான் கொஞ்சம் வலுவிழப்பார். இந்த இடத்துல குரு தசை வரும்போது கொஞ்சம் சிறப்பில்லாத நிலை தான் இருக்கும். ஏன்னா குரு வந்து சார் நீச்ச பங்குங்கிற அடிப்படையில் இந்த இடத்துல சனி இருக்கு. ஆனா டிகிரி அடிப்படையில் சற்று விலகி இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. நெருங்கி இணையாம நெருங்கி இணையாம டிகிரி அடிப்படையில் விலகி இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. குருவுக்கு வீடு கொடுத்த சனி இங்க துலாம் வீட்டுல உச்சமா இருக்காரு. அப்ப குரு தசை அபாரமான யோகமான தசையா இருக்கும். இந்த நீச்ச கிரகத்தின் தசைன்னு எடுக்கிற அவசியமே இல்லை. ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில இருக்கின்றார், அல்லது இந்த குருவோடு ஒரு சுக்கிரன் இணைந்திருக்கின்றார். இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக குரு தசை சுபத்துவம் அடையக்கூடிய நிலையில் அபாரமான யோகமான தசையாக இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு நம்ம இங்க வந்துருங்க. அதற்கு அடுத்தது பார்க்கும்போது அதற்கடுத்து நம்ம வந்து சுக்கிரன் எடுத்துப்போம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் போதுங்க கரெக்டா வந்து எங்க நீச்சம் ஆவாரு? கன்னி வீட்டிலே. சுக்கிரன் நீச்சம் மட்டும் ஆனாலும் அவருடைய காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை அவர் தருவாருங்க. ஆனா அவர் நீச்சமும் ஆகி அவர் வந்து மேலும் பாவத்துவம் அடையும் போது அவர் சனியினுடைய பார்வையிலோ அல்ல சனியோட இணைவிலோ ராகுவோட இணைவுல இது போன்று ஒட்டுமொத்த பாவகரத்தினுடைய தொடர்புல இருக்கும்போது அவர் முழுமையாக வலுவிழப்பார். அப்படி இல்லைன்னா நீச்சம் மட்டும் ஆயிருக்காரு, ஆனா எந்த விதமான பாவகர தொடர்பு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நன்மைகள் செய்வார். ஆனா இந்த இடத்துல சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் அதோடு ஒரு புதன் உச்சம் பெற்ற புதன் இணையும் போது சுக்கிர திசை அற்புதமான திசையாக இருக்கும். சுக்கிரனை பௌர்ணமி சந்திரனுடைய சந்திர அதியோகத்திலே பௌர்ணமி சந்திரன் பார்வை இருக்கின்றார். கண்டிப்பாக சுக்கிர திசை யோகமான திசையாக இருக்கும். அது சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த புதன் இங்க இருக்கார், அப்ப பரிவர்த்தனை பெற்றிருக்கார், அப்ப சுக்கிர திசை யோகமாக இருக்கும். அப்ப சுக்கிரன் நீச்சம் என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற அமைப்பு வந்துருங்க. அதற்கு அடுத்தது பார்க்கும்போது சனி பகவானுடைய தசை. சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கும் போதுங்க கரெக்டா வந்து சனி வந்து எங்க நீச்சம் ஆவாரு அப்படின்னா மேஷ வீட்டுல நீச்சம் ஆவார். சனி வந்து மேஷ வீட்டுல நீச்சம் ஆவார். அப்ப இந்த இடத்துல சனி நீச்சம் மட்டும் ஆயிருக்காரு. அதே நேரத்துல அவர் துலாம் லக்னமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. துலாம் லக்னத்துக்கு சனி ஏழாம் இடத்துல நீச்சம் பிளஸ் இன்னொரு பாயிண்ட் திக்பலமாக இருக்கின்றார். நீச்சத்துக்கு இன்னொரு விதிவிலக்கு திக்பலம். நம்ம சுக்கிரன் கூட சொன்னோம் பாருங்க, சுக்கிரன் இந்த இடத்துல நீச்சமா இருந்தாலும் மிதுன லக்னத்திற்கு நாலாம் இடத்துல நாலாம் இடத்துல நீச்சமானாலும் அவர் திக்பலம் என்கின்ற அடுத்த ஒரு ஆல்டர்னேட்டிவ் அமைப்பு அவர் பெற்றிருக்கின்றார். அப்ப இந்த இடத்துல மிதுன லக்னத்துக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் என்று பாவத்துவம் அடையாத நிலையில கண்டிப்பாக அவர் நீச்சத்துக்கு அடுத்த நிலை திக்பலத்தை அடைந்திருக்கிறார் என்றால் இந்த இடத்துல சனி நீச்சம் பெற்றிருந்தாலும் திக்பலம் பெற்றிருக்கின்றார் என்றால் சனி இங்கே வலுவாக இருக்கின்றார். அல்லது இந்த சனி வக்ரம் பெற்றிருக்கின்றார். நீச்ச வக்ரம் என்பது ஆட்சி பெற்ற நிலைக்கு சமம். எல்லா அமைப்புலையும் அப்படிதான். இந்த இடத்துல குரு நீச்சமா இருக்காரு, ஆனா வக்ரமா இருக்காரு அப்படின்னா ஆட்சி பெற்ற நிலைக்கு சமம். அப்ப சற்று வலுவிழக்காம இருக்காரு. இந்த இடத்துல நீச்சமா இருக்காரு, ஆனா வக்ரமா இருக்காரு. அப்ப நீச்ச வக்ரம் என்பது ஆட்சி பெற்ற நிலைக்கு சமம். அப்ப சனி இந்த இடத்துல நீச்ச வலுவை இழந்திருக்கின்றார். அதாவது நீச்ச நீச்சம்ங்கிற அமைப்பை நீங்க எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சுபத்துவம். ஆனா இதெல்லாம் விட சுபத்துவம் தான் மிகப்பெரிய அமைப்பு. அந்த இடத்துல குருவினுடைய பார்வை கிடைக்குது. ஒரு குரு பார்க்கிறார் அஞ்சாம் பார்வையால, கண்டிப்பாக இந்த இடத்துல சனி வலுவாக இருக்கின்றார். சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் இந்த இடத்துல உச்சமாக இருக்கின்றார். ஆனா இந்த இடத்துல ரெண்டு பேரும் பரிவர்த்தனை பெறுவாங்க. ஆனா இந்த இடத்துல சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உச்சம் பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்று சனியே பார்ப்பாரு. அந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடாது. ஏன்னா உச்சம் பெற்று நாலாம் பார்வையால சனியே பார்ப்பார். அப்ப சனி செவ்வாயினுடைய பார்வை, சனி செவ்வாய் பார்ப்பார், செவ்வாய் சனியை பார்ப்பார். அப்ப அந்த அந்த பாவகம் போராட்டங்கள் நிறைந்த பாவகம் மாறும். இந்த இடத்துல சுபத்துவமாக இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலனானது விளையும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அப்ப சுபத்துவம் அடைவது என்பது சிறந்தது இந்த சனியை பொறுத்த வரைக்கும் நீச்சங்கிற நிலையில் இருந்தாலும். அதற்கு அடுத்தது புதன்.
புதனை பொறுத்த வரைக்கும் புதன் நீச்சம் அப்படிங்கிற அமைப்புங்கிறது எங்க வரும்? மீன ராசியில வரும். ஆனா புதன் இந்த இடத்துல நீச்சமானாலும் இந்த இடத்துல புதனுக்கு வீடு கொடுத்த குரு ஆட்சியாக இருக்கின்றார். கண்டிப்பாக இந்த இடத்துல நீச்ச பங்கம். அப்ப இந்த இடத்துல புதனுடைய திசை என்பது அற்புதமான திசையா இருக்கும். புதனுடைய ஒரு உச்ச கிரகம் சேர்ந்திருக்கின்றது, சுக்கிரன் சேர்ந்திருக்கார். அப்ப இந்த இடத்துல நீச்ச கிரகமாக புதன் இருந்தாலும் அற்புதமான யோகமான திசையாக இருக்கும். ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை. அப்ப இந்த புதன் சுபத்துவம் ஆயிடுறாரு. அப்ப நீச்ச கிரகம் வேலை செய்யும் காலம்னா நீச்ச கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்க வேண்டும். அவ்வாறு அடைந்திருக்கும் போது கண்டிப்பாக நீச்ச கிரகம் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும். ஆனா கடைசியில பார்த்தா கிரகம் நீச்சமா தான் இருக்கும். ஆனா பார்த்தா பெரிய அளவுல ஒரு அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய தன்மையானது ஏற்படும் அப்படி சொல்லலாம். அப்ப எல்லாவற்றிற்கும் எதை நீங்கள் மிக முக்கியமாக சீர்தூக்கி பார்க்கணும், அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்திருக்கின்றதா அப்படிங்கிறது தான் மிக முக்கியமாக நீங்கள் சீர்தூக்கி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறகு பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்க. இரண்டும் ஜாதகம் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.